புதுச்சேரியை கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் ஆர்த்தி, ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி. ஒரு ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியை, ஒரு குழந்தையை ஒரு ஏழு நபர்கள், ஏழு நபர்கள்னு சொல்லப்படுது, ஆனால் பிடிபட்டது இரண்டு நபர்கள். ரொம்ப கொடுமையான முறையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு குழந்தையை சித்திரவதை செய்து சாக்கடைக்குள்ளே வீசியிருக்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு அவலம்! இதுக்கு காரணம் போதைன்றாங்க, இதுக்கு காரணம் வந்து கடுமையான சட்டம் இல்லை அப்படின்றாங்க. இப்படி பல கேள்விகள் எழும்புனா பல தகவல்கள் மறைக்கப்பட்டு பல குழப்பமான மனநிலைக்கு பெற்றவங்களை கொண்டு போய் சேர்த்து, ஓகே இதுக்கு மேலே நம்ம பொ நம்ம பொண்ணு நம்மளுக்கு இல்லைன்ற மனநிலைக்கு வர்றதுக்குள்ள அது காரணம், இது காரணம், இது காரணம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மந்தமான மனநிலைக்கு கொண்டு போகக்கூடிய வேலைகள் இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் புதுச்சேரியே இப்போதைக்கு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். எக்ஸ்தல பக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தின்ற ஹேஷ்டாக் ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. மாணவர்களும் அவர்களுடைய ஊர் பொதுமக்களும் பெரிய அளவில் போராட்டத்தை இறங்கியிருக்கிறாங்க, போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு அவல நிலை இப்போ ஒரு சமீபத்தில் வெளியான சித்தா படத்தில் கூட இது போன்ற காட்சிகள் வந்திருந்தது, சிறுமிகளை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு. ஆனால் படம் வெளி வந்து ஒரு ஆறு மாதங்கள் கூட நிறைவடையாத அடுத்த சில நாட்களிலே இது போன்ற ஒரு சம்பவம் நடக்குது. ஒன்பது வயது ஆன அந்த ஆர்த்தி அவர்களுடைய அந்த மரணம், இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் சிறுமி ஆர்த்தி அவர்கள். இந்த ஆர்த்தி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்ணவன் வெளியிலேருந்து வந்தானா அப்படின்லாம் இல்லை, ஒரே தெருவுக்குள்ள ஒரே பக்கத்து பக்கத்து வீட்டுக்குள்ளே வசிக்கக்கூடிய இரு நபர்கள். ஐம்பத்தி ஒன்பது வயதான விவேகானந்தர் என்ற ஒரு நபர், கருணாஸ் என்ற பத்தொன்பது வயது இளைஞர். பாருங்க, ஐம்பத்தி ஒன்பது வயசு பயலுக்கும் ஒன்பது வயது சிறுமிக்கு என்னங்க தொடர்பு இருக்கு? ஒன்பது வயசு சிறுமிக்கிட்ட என்னங்க பாலியல் ரீதி என்னங்க பார்க்க முடியும்? எப்படி அந்த மனநிலை இருந்திருக்கும்? அந்த மனநிலை இவனை எப்படி பார்த்துருப்பானுங்க? அந்த விவேகானந்தர் சொல்லக்கூடிய அந்த ஒரு நபர் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆர்த்தியை தூக்கிட்டு போகிறார். கேமராவில் சிசிடிவி மட்டும் இல்லை அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையுமே கண்டுபிடிச்சிருக்க முடியாதுன்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்களில் பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, இந்த விவேகானந்தர் அந்த பொறுக்கி அயோக்கிய பைய அந்த பொண்ணை ரொம்ப கடுமையாக வார்த்தைகள் வருதுன்னு சொல்லிட்டு மன்னிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை ஏன் நம்ம வேறு வழி கிடையாது, வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணுன்ற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அந்த ஒன்பது வயது சிறுமியை தூக்கிட்டு போகிறது சிசிடிவியில் தெரியுது. சிசிடிவியில் தூக்கிட்டு போய் உள்ள அந்த ஒரு வீட்டுக்குள்ளே அடைச்சி பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் பொழுது இந்த கருணாஸ் என்ற ஒரு இளைஞன் நானும் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனையும் இது பண்ணுறாங்க. அந்த பொண்ணு இதுக்கப்புறம் பயந்து போய் கத்த ஆரம்பிக்க கத்த ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது, காலை தூக்கி தரையில் அடித்து பிளேடால் அங்கேயும் கிழிச்சி அந்த சத்தம் போட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த சிறுமியை ஆர்த்தியை அடித்து கொலை செய்து போர்வையால் சுற்றி கையுங்காலையும் கட்டி ஒரு சாக்கு மூட்டையில் கொண்டு இதில் போடுறாங்க. அந்த சாக்கடைக்குள்ளே மூன்று நாட்களாக அந்த சிறுமி கொல்லப்பட்டு இறக்கப்பட்டு சாக்கடைக்குள்ளே இருந்திருக்கிறார். என்ன ஏதுன்னு சேர்ந்து பார்க்கும் பொழுது இந்த பத்தொம்போது வயசு கருணாஸ் என்ப அந்த ஒரு நபர் போலீஸோடு கூட தேடி, அதாவது நல்லவன் மாதிரி நடித்து தேடி இருக்கிறான். பிறகு சிசிடிவி ஃபுட்டேஜ் நல்லா ஆய்வு பண்ணதுக்கு பிறகு தெரியுது, இத்தனை நாள் நம்ம கூட சேர்ந்து தேடினது தான் முக்கிய குற்றவாளி அப்படின்றது தெரியுது. இரண்டு பேரையும் கைது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் ஏகப்பட்ட புகைப்படங்கள், ஒரு எட்டு பேரோ ஆறு பேரோ நினைக்கிறேன், அவருடைய புகைப்படங்கள் வெளியாகி ஒரு அந்த சாக்கடைக்குள்ளேருந்து, அதாவது அம்பேத்கர் அந்த பெயர் கொண்ட ஒரு இடத்துல அந்த ஒரு சாக்கடை போகுது. அந்த சாக்கடைக்குள்ளே அந்த சிறுமியினுடைய உடலை மூட்டைக்குள்ளே வைத்து போர்வையால் சுற்றி கையுங்காலையும் கட்டி எவ்வளோ ஒரு நுணுக்கமான முறையில் அந்த வேலையை பார்த்துருப்பானுங்க அந்த ரெண்டு பேரும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐம்பத்தி ஒம்பது வயசுனா அவனுக்கு அந்த மகள் பேத்தி, அதாவது தன்னுடைய மகனுடைய மகள், அப்படி வரக்கூடிய ஒரு இது. ஒரு பேத்தி யாராவது இச்சையோடு பார்ப்பாங்களா? இல்லை காம வெறியோடு பார்ப்பாங்களா? இல்லை பாலியல் ரீதியாக ஒரு துன்புறுத்தணும் அப்படின்றத பார்ப்பாங்களா? இந்த பத்தொம்போது வயசுக்கும் இந்த ஒன்பது வயசுக்கும் ஏறக்குறைய பத்து வயது டிஃப்ரெண்ட் இருக்குது. அது ஒரு தன்னுடைய தங்கச்சி மாதிரி உள்ள, அதாவது கூட பிறந்த பிறப்பு இல்லையா, அந்த ஒரு பெண்ணை எப்படி இந்த அளவுக்கு ஒரு அருவருக்கத்தக்க முறையில் பார்க்க முடிகிறது அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருக்கும் இங்கே எழும்பியிருக்கணும். அந்த அயோக்கியர்களை காவல் நிலையத்தில் விட்டு என்ன பண்ண போகிறாங்க? நல்லா பாருங்க. ரெண்டாம் தேதி சிறுமி வந்து விளாண்டுட்டு இருக்கும் பட்சத்தில் ரெண்டாம் தேதி விளாண்டுக்கிட்டு இருந்த சிறுமி ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒன்பது வயது ஆர்த்தின்ற பெண் சிறுமி காணா போகிறான். வீட்டில் பதட்டம் அடைகிறாங்க. ஐயோ என்னாச்சு ஏதாச்சு பொண்ணை காணும்னு சொல்லி வீடு வீடாக தேடுறாங்க. எல்லார் வீட்லேயும் போலீஸ் வச்சு தேடுறாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கா இல்லை தெரியல, மூணு நாள் ஆயிடுச்சு வீட்டுக்கே வரலையேன்னு சொல்லி பயந்து போய் தேடவும் ஒரு பாமர மக்கள், அவங்க அப்பா அம்மா ஒரு பாமர மக்கள், பார்த்தாலே தெரியுது அவங்க அழும்பொழுது ரொம்ப வந்து, ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தின் பக்கமே உலகம் தீர்ப்பெழுதுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை படித்தேன். அந்த மாதிரி தான் இதுவும் அமைய போகுது அப்படின்ற நல்லா தெரியும். அந்த வசனம் அந்த இது பார்க்கும் பொழுது அவங்க அப்பா அம்மா ரொம்ப தவிச்சு போய் தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம், அந்த ஒரு அந்த சிறுமியினுடைய உடல் சாக்கடைக்குள்ளே கண்டெடுக்கப்படுகிறது. மூணு நாட்களாக அந்த மூட்டை கடந்திருக்கு. இவங்களும் அடிக்கடி அடிக்கடி பார்த்துட்டு வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனை வருதா, ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த மூட்டையை தூக்கும் பொழுது தான் தெரியுது அதுக்குள்ளே இருந்தது ஆர்த்தி அப்படின்னு சொல்லி. இதில் உடலை கண்டெடுத்த பிறகும் கூட புதுச்சேரியை ஸ்தம்பித்து போகுது. உடனடியாக முதலமைச்சர் கூப்பிட்டு அவங்க, அதாவது நாராயண ரங்கசாமி அவர்கள் கூப்பிட்டு உடனடியாக அவங்க வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு உடனடியாக இருபது லட்ச ரூபாய் நிதியை கொடுக்குறாங்க. எனக்கு இங்கே ஒன்றும் புரியல. பாதிக்கப்பட்ட அப்பா அம்மாவிற்கு, பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன அந்த பெண்ணிற்கு இருபது லட்ச ரூபாய் நிதி ஏற்புடையதா? சத்தியமாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு ஒரு அவலமான ஒரு மோசமான நிலையில் அவன் செஞ்சது டெஃபினட்டாக கஞ்சா போதை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிற போதையில் போய் தான் பண்ணியிருக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வெளியாகுது. அதை தொடர்ந்து ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளைய எப்படி இச்சையோடு பார்க்க முடியும்? உங்களுடைய அந்த பாலியல் ரீதியான உணர்வுக்கு ஒரு ஒரு சின்ன பிள்ளையை தான் நீங்கள் வந்து இது பண்ணுவீங்களா அப்படின்ற கேள்வியும் ரொம்ப பயங்கரமான முறையில் புதுச்சேரியே இன்னைக்கு ஸ்தம்பித்து எழுந்துக்கிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சாக்கடைக்குள்ளே முக்கிற அளவுக்கு அவன் தெளிவாக வேலை பார்த்துருக்கானா, அவன் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கள். புதுச்சேரியில் ஒருத்தவங்க பேசுகிறாங்க, பேசும்பொழுதே சொல்லுது, அவனெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிலில் விட்டு என்ன பண்ணுவீங்க, கொளுத்து போய் வெளியே வருவான், மீண்டும் அவன் தப்பாக பண்ணுவான், அவனை எங்ககிட்ட விடுங்கன்னு சொல்லி மக்கள் ரொம்ப ஸ்தம்பித்து பேசக்கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ரொம்ப தெளிவாக இருக்கு. இப்பேற்பட்ட ஆட்களை ஒன்று இங்கே சட்டம் கடுமையாக்கப்படணும். அரபு நாடுகளில் இல்லை இது மாதிரி வெளிநாடுகளில் இந்த மாதிரி சட்டத்தை, அதாவது பாலியல் ரீதியாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன சட்டம் கொடுப்பாங்கன்றது நம்ம நாட்டுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். ஆனால் நம்ம நாட்டில் அது போன்ற சட்டங்கள் இல்லை. போக்சோ சட்டம் ஒன்று இருக்குது. போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு சொல்லப்படுது, ரொம்ப கடுமையாக இன்னைக்கு வந்து இருக்கிறது. இருக்க ஏறக்குறைய வருடங்கள் கணக்கில் வழக்கு போடப்பட்டு கைது செய்யப்பட்டு உள்ளே அடைக்கப்படுறாங்க. ஆனால் அது போதுமா அப்படின்னா, அது இது போன்ற ஒரு சிறுமிகளுக்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு பாலியல் ரீதியாக பாலியல் ரீதியாக அந்த ஒரு தொல்லைக்கு இந்த இது போதுமா அப்படின்னா போதான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியா முழுமைக்கும் எங்கெங்கேயோ சிறுமிகள், குறிப்பாக சிறுமிகள் வெளியே சொல்ல முடியாத விவரம் தெரியாத வயதில் இருக்கக்கூடிய சிறுமிகள் தான் முக்கியமாக பாதிக்கப்படுறாங்க இது போன்ற அயோக்கியர்களால். ஆக இந்த மாதிரி சட்டங்கள் இங்கே கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்தியாவில் போக்சோ மாதிரி அது இன்னும் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு பல, அதாவது மற்றவன் அதை பார்த்துட்டு பயப்படணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு சட்டம் கடுமையாக்கப்பட்டாதான் அடுத்த ஒரு சிறுமி மேலே இன்னொருத்தன் கை வைக்க பயப்படுவான். அது வரைக்கும் இங்கே அப்படி தான் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன் காஷ்மீரில் ஆஷிபா தொடங்கி இன்னைக்கு ஆர்த்தி வரைக்கும் எத்தனையோ சிறுமிகள் இங்கே வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு விவரம் தெரியாத வயதில் அப்பா அம்மாட்ட தப்பிச்சு வந்து அப்பா அம்மாட்ட சொல்லக்கூட முடியாத வயதில், எப்படி சொல்லணும்னு கூட தெரியாத வயதில் இது போன்ற அயோக்கிய காம வெறி பிடித்த வெறியர்களாக சில சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டு சாக்கடைக்குள்ள, குறிப்பாக சாக்கடைக்குள்ள சாக்கு மூட்டை கட்டி கொண்டு உள்ளே இருக்கிறாங்க. அந்த மேலே எடுக்கும் பொழுது அந்த பெத்தவங்களுடைய அந்த கதறலும் வலியும் எப்படி இருந்திருக்கும்? எத்தனை ஆண்டுகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பாங்க. வளர்த்த பெண்மணிக்கு இப்பேற்பட்ட ஒரு கோர சம்பவம் நடக்குது அப்படின்னா அது எந்த அளவுக்கு கொண்டு போய் முடியும்ன்றதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லா பெற்றவங்களுமே இருக்கிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை எந்த அளவுக்கு பயபத்திரமாக பார்த்து கொள்ளணுன்றது இன்னும் நம்ம புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். யாரை நம்பி வெளியே விடுறதுனே தெரியல. வெளியே விட்டால் உடனே ஏதாவது ஒன்று, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அஞ்சாவது படிக்கிற பிள்ளை, நாலாவது படிக்கிற பிள்ளை, மூணாவது படிக்கிற பிள்ளை, இவங்க கிட்ட தான் இவங்களுடைய இந்த ஒரு இதை பண்ணுறாங்க. ஏன்னா விவரம் சொ தெரியாத வயசில் நம்ம என்ன பண்ணிடலாம், பண்ணால் அந்த பிள்ளை காட்டி கொடுக்காதுன்ற ஒரு இது மனநிலையில் சின்ன பிள்ளையை ஈஸியாக தொடுறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு பயங்கரமான சொல்ல முடியாத அளவிற்கு தண்டனை கொடுக்கணும். பத்தொம்போது வயசு ஒரு ஒரு வாலிபனும் ஐம்பத்தி நாலு வயது ஒரு முதியவரும் செய்யக்கூடிய செயலா இது அப்படின்றத நம்ம வந்து நம்ம வந்து ஒரு கோபத்தோடு தான் இந்த விஷயத்தை பார்க்கணும். ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கிட்ட உங்களுடைய இந்த அளவுக்கு ஒரு பாலியல் ரீதியாக அந்த இதை வந்து நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா உண்மையாகவே உங்களெல்லாம் நம்பி தெருவுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளை எப்படி நம்ப முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கன்னா, உன்னையெல்லாம் உள்ளே போட்டு என்னங்க பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? உள்ளே போட்டு என்ன பண்ண போகிறாங்க? உள்ளே போட்டு அவனுக்கு உண்டான அந்த இது மறந்தே போயிடும். அவன் பாட்டு கஞ்சா அடிப்பான், கஞ்சா அடிச்சு நல்ல சாப்பாடு வரும், தின்னுட்டு பேசாமல் இருப்பான், அவ்வளோதானே தவிர அதுக்கான தண்டனை அவனுக்கு உள்ளே கொடுக்கப்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு தெரியல, மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு இரண்டு காரணம் ஒன்று சொல்லப்படுது. ஒன்று போதை. நம்ம இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இன்றைக்கி வந்து ட்ரக் ரொம்ப பெரிய அளவில் பல கோடி மதிப்புள்ள ட்ரக் வந்து இங்கே வந்து விநியோகம் செய்யப்பட்டுருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக் சொல்லக்கூடிய அந்த ஒரு நபரும் இங்கே வந்து பிடிபட்டிருக்கிறார். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் செஞ்சிருக்கிறாராம் அந்த போதைப் பொருள். இது போன்ற போதைப் பொருள்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னா பெண்கள் மேலே அந்த பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் அதிகமாக இந்த போதையின் காரணமாக உணர்வுகளை அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு விஷயம்ன்ற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக கேட்டாங்கன்னா தமிழ்நாடு அரசு இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா அதானி கை கிட்ட இருக்கிற விமான நிலையங்களும் துறைமுகத்திலையும் தான் இந்த ஒரு அந்த ட்ரக்கு வந்து விநியோகம் செய்யப்படுகிறது. இது மோடி அரசு எதுவும் கண்டுக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி மோடி அரசு மேலே குற்றம் சொல்கிறாங்க. மோடி அரசு இதையும் தவிர்க்கணும், மாநில அரசுகளும் இதை வந்து கண்டுபிடிச்சு உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லி தான் நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது. இது யார் பண்ணுறாங்கன்ற முக்கியம் இல்லை, பாதிக்கப்படுகிறது இது போன்ற அப்பாவி சிறுமிகள் தான். ஒன்றும் விவரம் தெரியாத வயசில் இது போன்ற தன்னுடைய கற்பையும் இழந்து விட்டு தன்னுடைய உயிரையும் இழந்து விட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இங்கே நம்ம நாட்டுக்குள்ளே அதிகமாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ரொம்ப வருத்தத்தோடு அவ ஆர்த்தியினுடைய குடும்பத்தாருக்கு கனத்த இதயத்தோடு ஒரு இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மீண்டும் ஆர்த்தியினுடைய அந்த உயிருக்கு, மீண்டும் ஆர்த்தியினுடைய அந்த ஒரு பட்ட பாடுகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக அந்த இரண்டு நபர்களுக்கும் கடுமையான தண்டனை விதிக்கப்படணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணுவோம் ஆர்த்தியினுடைய குடும்பத்தாருக்கு. Justice for Aarthi. நன்றி, வணக்கம்.